அனைவருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது உஷா. வாங்க, ஒரு அரசர் இருக்காரு. அந்த அரசருக்கு வந்து வயசாயிடுச்சு. அதனாலேயே மனநோய் மாதிரி அவருக்கு வந்து சில விஷயங்கள் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அவரால் சரியா தூங்க முடியல, கவலையா இருக்கு. எத்தனையோ போர்ல எத்தனையோ நாட்டு ராஜாக்களை வந்து வென்று வெற்றி பெற்ற மாவீரர் அவரு. அப்படி இருந்துமே அவருக்கு வந்து வயசான காரணத்தினால அவரோட தன்னம்பிக்கை, அவரோட எனர்ஜி லெவல் எல்லாமே குறைய ஆரம்பிச்சது. இதனால ரொம்ப பயந்து போய் நைட்டெல்லாம் அவரால் தூங்கவே முடியல. சரி, இதுக்கு ஒரு தீர்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்றாருன்னா, அரசவையை சீக்கிரமா கூட்டுறாரு. அரசவையில இருக்கிற அத்தனை மந்திரிகளையும் அன்னைக்கு வர சொல்றாரு. யாரும் லீவ் போட்டுறாதீங்க, எல்லாருமே அரசபைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே அரசபைக்கு வராங்க. அரசபையில வந்த உடனே எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ராஜா சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து மன அழுத்தம் அதிகமா இருக்கு. மன அழுத்தம் அதிகமா இருக்கிறனால என்னால தன்னம்பிக்கையே வந்து ரொம்பவே குறையுது. என்னால வந்து பழையபடி இருக்க முடியல. அது மாதிரி குறையும் போது எனக்கு வந்து ஊக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு நல்ல வாக்கு, ஒரு வார்த்தையை நீங்க எனக்கு சொல்லணும். அந்த வார்த்தை நான் சோகமாகும் போதோ நான் வாழ்க்கையை வெறுக்கும் போதோ எனக்கு அது உற்சாகம் ஊட்டுற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு வாக்கியத்தை நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த வாக்கியம் எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி என்ன வார்த்தை சொன்னா அவருக்கு உற்சாகத்தை தரும், என்ன மாதிரி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாருமே யோசிக்கிறாங்க. அந்த அமைச்சருங்களுக்கெல்லாம் யாருக்குமே வந்து எந்த ஒரு ஐடியாவும் வரல, எல்லாம் பிளாங்கா. அந்த அரசபைக்கு ஒரு முனிவர் வராரு. அந்த முனிவர் சொல்றாரு, ராஜாவே இதுக்கு ஒரு தீர்வு நான் சொல்றேன் அப்படின்னு. சரி சொல்லுங்க. அதை சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கு அப்படின்னு அந்த முனிவர் சொல்றாரு. சரி, என்ன நிபந்தனை அப்படின்னா, நான் சொல்ற அந்த வாக்கியத்தை வந்து நீங்க எல்லா டைமும் பார்க்க கூடாது. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, ரொம்ப தவிர்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில மட்டும்தான் நீங்க அதை பயன்படுத்தணும். மத்தபடி நீங்க அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ராஜாவும் அந்த மோதிரம், வைர மோதிரம் இருக்கு, அந்த மோதிரம் வந்து திறந்து மூடுற மாதிரி ஒரு ஸ்டைல்ல இருக்கு. அந்த மோதிரத்துல இந்த வாசகத்தை எழுதி லாக் பண்ணிடுறாங்க. சரி, இதே போல நாட்கள் கடந்து போயிட்டு இருக்கு. எதிர்நாட்டு இவர்கிட்ட தோத்து போன ஒரு நாட்டு ராஜா அந்த ராஜா கிட்ட போர் தொடுக்க வராங்க. இப்போ போர் நடந்துட்டு இருக்கு. நம்ம ராஜா வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த போர்ல ரொம்பவே சோர்வடைஞ்சு தோத்துட்டாரு. இதை ஒரு அடிபட்டு ஒரு குதிரையில ஏறிக்கிட்டு தப்பிச்சு ஓடுறாரு. அந்த ராஜாவும் சிப்பாய்களும் நம்ம ராஜாவை துரத்துக்கிட்டு ஓடுறாங்க. இவர் ஓடி பயந்து ஒரு மலை உச்சிக்கு போயிட்டாரு. அந்த மலை உச்சியோட எண்டு, அதுக்கு மேல அங்க போறதுக்கு வழியே இல்லை. அதுக்கு மேல பெரிய பள்ளத்தாக்கு தான் இருக்கு. இப்போ ராஜாவுக்கு திரும்பி வந்தா இவங்க கொட்ட மாட்டிப்போம், அந்த பக்கம் போனா பள்ளத்துல விழுந்து செத்துடுவோம், என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப வெறுத்து போய் நிக்கும் போது ஒரு வெயில் அடிக்குது. அந்த வெயில் வந்து ராஜா போட்டிருக்கிற வைர மோதிரத்து மேல அடி. அந்த வைர மோதிரம் மின்னும் போது பார்த்தாக்கா, ஓகே, இந்த அன்னைக்கு வந்து இந்த முனிவர் கொடுத்தாரு இல்லையா ஒரு வாக்கியம், இன்னைக்கு திறந்து பார்க்கலாம் அப்படின்னு அந்த மோதிரத்தை திறந்து பார்க்கும்போது அதுல எழுதியிருக்கு என்ன வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற வாக்கியம். படிச்ச உடனே அவருக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது, விஷயங்கள் புரிய வருது.
ஆக மொத்தம் எந்த விஷயமே நிரந்தரம் இல்லை, எதுவா இருந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு மேல அது கடந்து போகும் அப்படிங்கிற தெளிவு அந்த ராஜாவுக்கு கிடைக்குது. அப்படியே பாக்குறாரு. சுத்தி அந்த எல்லாத்தையும் மறந்துட்டு கொஞ்ச நேரம் சுத்தி பார்க்கும்போது ரொம்பவே ரசிக்கக்கூடிய ஒரு அழகான இடமா இருக்கு. அவரை இந்த ராஜா போர் தொடுக்கலைன்னா, இப்படி ஒரு நிலைமை நடக்கலைன்னா நாம இந்த இடத்துக்கு வந்திருக்கவே மாட்டோம். இவ்வளோ அழகான இயற்கை காட்சியை ச நம்ம ரசிக்கிறதுக்காக ஒரு நாட்டை இழக்கிறது தவறே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ராஜா நினைக்கிறார். சரி, அப்படியே கொஞ்ச நாள் கடந்து போனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அவர் நாட்டுக்கு திரும்புறாரு. நாட்டுக்கு திரும்ப போய் மறுபடியும் பழையபடி அங்க இருக்கிற சிப்பாய்கள் எல்லாம் தயார் பண்ணி போருக்கான வீரர்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி போர் நடக்குது. யாருகிட்ட தோத்தாரோ அவர்கிட்ட இருந்தே அந்த நாட்டை திரும்ப பெறுறார். சரி, அப்படியே பெற்ற உடனே வரவேற்புக்காக அங்க வந்து எல்லா மக்களும் கூடி இருக்காங்க. ராஜாவுக்கு சரியான ஆடல் பாடல் நிகழ்ச்சி கொண்டாட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த நாடே வந்து ரொம்ப சிறப்பா கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம ராஜாவுக்கும் அப்படியே தலகால் புரியல. அப்படியே தலையில வந்து நாம் பெரிய ஆளு, என்னை யாருமே ஜெயிக்கவே முடியாது அப்படிங்கிற ஆணவம் எட்டி பாக்குது. அதே மாதிரி எட்டி பார்த்த உடனே அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சு அவர் போறப்ப அந்த வைர மோதிரத்து மேல அதே மாதிரி வெயில் அடிக்குது. அந்த வெயில் அடிச்ச உடனே அந்த மோதிரம் மின்னுது. மறுபடியும் அந்த ராஜா திறந்து பாக்குறாரு. இப்போ அந்த வாக்கியம் எழுதியிருக்கு, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு படிக்கிறாரு. அப்போ அந்த ராஜாவுக்கு வந்து தலகணம் எல்லாமே குறைஞ்சி பக்குவப்படுறாரு. நம்ம வாழ்க்கையிலும் இப்படிதான். இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாமே கடந்து போகும் அப்படிங்கறதான் இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.